அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஒரு நாற்பது நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பார்வை செய்து கடக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிர புத்தி, சனி புத்தி, கேது புத்தியோ கேது திசையோ, சந்திர திசையோ சந்திர புத்தியோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கிறது என்றால் நீங்கள் வந்து எல்லா விஷயங்களிலும் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றா நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை அப்படின்னா திருமணம் ஆனவர்களுக்கு ரெண்டாயிரம் பிரச்சனை. ஏன்னா கண்டகச்சனி என்பது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, சந்தோஷத்தை குறைத்து கலத்தரத்தை கெடுத்தார். எட்டாம் வீட்டிலே அஷ்டமச்சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அஷ்டமச்சனி என்பது கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம், டைவர்ஸு, கணவனாக இருந்தால் மனைவியை பயமுறுத்துவது, மனைவியாக இருந்தால் கணவனை பயமுறுத்துவது, இப்படி வந்து ஒருவருக்கொருவர் பயங்காட்டக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பது அஷ்டமச்சனி. எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை ஆட்டி வைத்தவன் அசந்து தூங்குகிறான். அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். கடக ராசிக்கு ராஜ யோகாதிபதி, தொழிற்ஸ்தானத்திற்கும் பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் நேர் ஏழாம் வீட்டிலே உச்ச பலம் பெற்று நேர் ஏழாம் பார்வையால் கடகராசியை பரிசுகிறார். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் கடகராசி என்பவர்களுக்கு அப்பாடா அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், வேண்டியது கிடைக்கும். முதல்ல வந்து தொழில் வேலை ஏற்பட்ட பிரச்சனை, போட்டி பொறாமை, மறைமுக எதிர்ப்புகள், தொந்தரவுகள் இதெல்லாம் குறையும்.
செவ்வாய் பகவான் வந்து முதல்ல தொழிலை வந்து ஸ்டெடியாக்க போகிறார். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் அதிகாரிகளுடைய டார்ச்சர் குறையும். அல்லது அவரை வந்து வேறிடம் இடம் மாற்றி விடுவார்கள். அல்லது உங்களுக்கு பணியிடை மாற்றம், உயர் பதவி கிடைக்கலாம். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் எப்படி வேண்டுமானாலும் கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கை மாறலாம். நேர் ஏழாம் இடம் என்பது கலத்திரம். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். காதலர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேம்படும். பிரியம் அதிகரிக்கும். டைவர்ஸ் வரைக்கும் கோர்ட்டில் கேஸு போட்டு டைவர்ஸ் வரைக்கும் போனவர்கள் கூட மீண்டும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள். நேர் ஏழாம் வீட்டிலே உச்சமடையக்கூடிய செவ்வாய் உங்களை வந்து பிரிந்து போக விடமாட்டார். உங்கள் வாழ்க்கையை வளமாக்கவே செவ்வாய் வந்து கடும்பாடுபடுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டிலே உச்சபலம் பெறும்போது கடகராசி அன்பர்களுக்கு குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கடகராசி அன்பர்கள் முடிந்தால் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் பழனி மலைக்கு சென்று பால தண்டாயுதபாணியை தரிசனம் செய்யுங்கள். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது முன்பின் தெரியாத மூன்றாம் தரப்பட்டவர்கள், ஏதோ ஒரு நாள் பேசுனீங்க, ஒரு நாள் பழகுனீங்க, அந்த நண்பர்கள் மூலமாக கூட உங்களுக்கு சில நற்பலன்கள் கிடைக்கும். பல வருடமாக பத்து வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஏதோ ஒரு நாள் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்களில் உடனே வரன் செட்டாச்சு, உடனே திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் சுப மங்கள காரியங்களை செவ்வாய் பகவான் செய்து வைக்கப் போகிறார். பல வருடமாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள் கூட எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் நடக்கும். எங்கே போய் நடக்கப் போகிறது? அஷ்டமச்சனி மிக பலமாக இருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டு காலமாக பட்டாப்பாடு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு உங்களுடைய கஷ்டம் நன்றாக புரிகிறது. கடகராசி அன்பர்கள் இப்போ வந்து எது சொன்னாலும் உங்களுக்கு வந்து ஏனோ தானோ அப்படின்னு தான் நினைப்பீர்கள். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது இது வந்து மூன்று வருடங்களுக்கு மேலாகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியானார். அதன் பிறகு தற்போது தான் உச்சபலம் பெறப்போகிறார். கடகராசிக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் தைரியத்தை கொடுக்கிறார், வீரியத்தை கொடுக்கிறார், சுறுசுறுப்பாய் கொடுக்கிறார். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் நீங்கள் முயற்சி செய்தது நடக்கும். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் மிக அபரிவிதமாக கையில் காசு புரளக்கூடிய வழியில் செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தப் போகிறார். மூன்றாம் வீட்டிலும் ஒன்பதாம் வீட்டிலும் ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். தைரியம் வீரியம் குறையும். தைரியம் இல்லாமல் வீரியம் இல்லாமல் மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு குடும்ப நபர்களை பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலை கூட கடகராசி என்பதற்கு சில பேருக்கு நடக்கும். ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகுவாய் போல் சனி செயல்படுவார். இந்த அஷ்டமச்சனி சகலவித பாக்கியங்களை கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை தான். எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பயம், பதற்றம், மனக்குழப்பம், டைவர்ஸ் கேஸு, வீண் அவதூறு, பழிச்சொல்லு, இதிலிருந்து கடகராசி என்பர்கள் மீண்டு விடுவீர்கள். அந்த அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் கடகராசி என்பவர்களுக்கு குறைகிறது. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறும்போது சனி வந்து கம்முன்னு அவர் படுத்து தூங்குகிறார். உங்களுக்கு வந்து ராஜயோகம் தேடி வரப்போகிறது. இது ஒரு நல்ல நேரம் தான். செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து தொழிற்ஸ்தானத்தை பாரி செய்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானத்தை பாரி செய்யும் பொழுது வேலையில் இருப்பவர்கள், வேலையை விட்டுட்டு வந்தவர்கள், வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் நிம்மதி இல்லாமல் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த வேலையில் நிம்மதி கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய டார்ச்சர் குறையும். தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும், பூக்கள் மகசூல் அதிகரிக்கும். பங்குனி மாதம் இரண்டாம் தேதி வரை விவசாயிகளுக்கு ஓரளவு போட்ட முட்டுவலி செலவுனாச்சும் எடுத்துக்கலாம். தந்தையால் அதிர்ஷ்டங்கள் உண்டு. தந்தை சொல்லை கேளுங்க. அப்பா ஒன்று சொன்னால் எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு காதில் கூட வாங்காமல் கடகராசி அன்பர்கள் செல்லாதீர்கள். தந்தை சொல்வதை கேட்டு அறிந்து புரிந்து அவர்படி நடக்க பாருங்கள். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தந்தையால் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கடகராசியின் மேல் விழுகிறது. இதுவரை அவச்சொல் பழிச்சொல், உயர் அதிகாரிகள் உங்களை டார்ச்சர் பண்ணார், உங்கள் பேச்சை மற்றவர்கள் கேட்காமல் இருந்தார்கள். இப்போ வந்து உங்கள் கை ஓங்கி நிற்கும். நீங்கள் வந்து சொல்வதை மற்றவர்கள் கேட்பார்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கலக்கமான மனநிலை கடகராசி என்பதற்கு மாறும். பயம் பதற்றம் உங்களை விட்டு அகன்று ஓடுகிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் பாரி செய்கிறார். ஒரு நாற்பது நாட்களுக்கு சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய பேச்சு உங்கள் குடும்பத்தில் எடுபடும். நீங்கள் சொன்னீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொன்னால் ஏற்றுக்குவாங்க. உங்கள் பேச்சு எடுபடும். அதனால் வந்து கணவன் மனைவிக்குள் பிரிவு என்ற வார்த்தையே கிடையாது. மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து எட்டாம் வீட்டை பாரி செய்யும் பொழுது குடும்பம் சுபிட்சம். பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் கடகராசி அன்பர்கள் தீர்த்து கொள்ளலாம். மிக சிறப்பான காலகட்டம் தான். பத்தாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். குருபகவானை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது தந்தையால் ஆதரவு உண்டு. பகையாளி, எதிரிகள், மறைமுக தொந்தரவுகள் கடகராசி அன்பர்களுக்கு விலகுகிறது. மூன்றாம் தரப்பட்ட நபர்களால் சில பேருக்கு ஆதாயம் உண்டு. மூன்றாம் தரப்பட்ட நபர்கள் உங்கள் குடியை கெடுத்து கொண்டிருந்தவர்கள் அவர்களாகவே விலகி விடுவார்கள். உச்ச செவ்வாய் உறுதியான வெற்றி வாய்ப்புகளை கடகராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் கொடுக்க போகிறார். சந்தோஷம், மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.